ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்திருக்குது பீச்சுக்கு வந்திருக்கேன். ஓகே, என்ன பீச்சுனா கோவளம் பக்கத்துலேயே ஒரு பீச்சு. அது அட்ரஸ் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலிலாம் வரலாம், எந்த இதுவும் இல்லை. ஓகே, நல்லாயிருக்கும். நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ரஷ்ஷாகவும் இருக்காது. இப்போ இந்த பண்டிகை டைம்னால, தீபாவளி டைம்னால இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. மற்றபடி இதில் இங்கே யாருமே வர மாட்டாங்க. ஃபேமிலிஸ் மட்டும்தான் இங்கே வருவாங்க. இங்கே கேமரா எல்லாமே இருக்குது. அதனால் சேஃப்டி தான். அதனால் நல்லாயிருக்கும் பார்க்க. நம்ம பீச்சுனா நிறைய பேர் இருப்பாங்க, இதுவாக இருக்கும் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். வந்து பாருங்கள், சரியா? இப்போ நாங்கள் டிக்கெட் வாங்கியிருக்கோம். டிக்கெட் எவ்வளோன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா. பார்க்கிங் ஏதாவது வண்டி விடுற மாதிரி இருந்தால் 50 ரூபா. அங்கேருந்து நாங்கள் இப்போது உள்ளே போயிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க. நம்ம எல்லாம் டென்ஷனாக இருக்கோம் கொள்வோம். இது மாதிரி ரிலாக்ஸாக இங்கே வந்தோங்கன்னா, ஃபேமிலியோடு வந்தோம்னா சூப்பராக இருக்கும். மனசுக்கும் ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது இல்லைங்க? எல்லோரும் ஃபேமிலியோடு தான் வருவாங்க. எல்லோரும் இந்த இடத்துல ஃபேமிலி தான். லவ்வர்ஸுங்க வருவாங்க, அது ரொம்ப ரேரு. ஃபேமிலியாக இருக்கணும் ரொம்ப நிறைய பேர் வருவாங்க இதில். நல்லாயிருக்கும் பார்க். அது நம்ம பார்க்கவே பீச்சுன்னு தெரியாது, பார்க்கு மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க. இது உள்ளே போகவே இவ்வளோ தொலைவு இருக்குது. நம்ம பொறுமையாக போகிறது போயிட்டு இருக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன்.
இவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க.
அப்படியே என்னமோ வெளிநாட்டில் இருக்கிற அந்த பீச் மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கா? எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல பாருங்கள். அது உள்ளே சாப்பிட்றதுக்கு எல்லாமே எல்லாமே இருக்குது பாருங்கள். நீ கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். நாங்கள் உள்ளே போகிறோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டு என் பாப்பா வந்திருக்கோம். இப்போ போயிட்டுருக்கோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அந்த டைமில் மழை, செம்ம மழை. ஆனால் நாங்கள் உள்ளே போகிறோம், கரெக்டாக லைட்டாக தூறல் போட்டுச்சு. எப்படி இருந்தாலும் வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னால தான் நான் எடுத்தேன். ஏன்னா நனைஞ்சிரும். எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து வைக்க சொன்னார். நான் எடுத்தே வைக்கல ஃபோனை. எப்படி இருந்தாலும் நான் வீடியோ எடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டு எடுத்தேன். சூப்பராக எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா இருக்கா? இப்போ நம்ம கடல்கிட்ட வந்தாச்சு. எவ்வளோ கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? இல்லை சூப்பராக இருக்கா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த சத்தம், இந்த காற்று வேறு லெவலுங்க. செம்மையாக இருக்குங்க. மனசுக்கு அப்படியே ரிலாக்ஸ். எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
இவ்வளோ பேர்லாம் இருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் நிறைய பேர் நான் சொல்கிறேன். ஆனால் இது கம்மி தான் அளவு, நிறைய பேர் இல்லை. இதுவே கம்மியாக இருப்பாங்க. ரொம்ப ரேரு. ஒரு 4, 5, 5 செட்டு அப்படி ஃபேமிலியோடு வருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி இது ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பண்டிகை டைம்னால நிறைய பேர் வந்திருக்காங்க ஃபேமிலியோட. பாருங்கள், அது அங்கே தூரமாக ஒன்று தெரியுதா? அதுதான் கோவளம் பீச்சு. இப்போ அங்கேருந்து தான் நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். இதுதான் சைடு பீச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்கள். என்ன இது உள்ளே வரத்துக்கு அமௌண்ட்டு 30 ரூபா ஒரு ஆளுக்கு. ஆனால் டீசெண்டாக இருக்கும். எந்த இது பிரச்சனையும் எல்லாம் சேஃப்டி தான் இருக்கும். மற்றபடி எந்த இதுவும் இல்லை. சூப்பராக இருக்கா பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அங்கே செக்யூரிட்டியும் இருப்பாங்க. எதுனா ஒன்றா சட்டுன்னு காப்பாற்றுறதுக்கு ஆள் இருப்பாங்க. நம்மளுக்கு சேஃப்டி எப்பவும் இருக்காங்க. எல்லாரும் ஃபேமிலியோடு தான் வந்திருப்பாங்க. செம்ம ஹாப்பிங்க நாங்களாம். எப்பவும் எனக்கு லீவு கிடைச்சா வேலைக்கு தான் போகிறேன். எனக்கு லீவு கிடைச்சா நான் கண்டிப்பாக இங்கே தான் கூட்டிகிட்டு வர சொல்லுவேன். அதனால தான் இங்கே வந்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. நாங்கள் தண்ணியில் விளையாடிட்டு முடித்தோடனே இப்போ மேலே அந்த கல்லுலாம் பாறைலாம் கட்டி வச்சுருக்காங்க இல்லையா, அங்கே மேலேருந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. மற்ற டைம்லாம் வந்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க. நல்லா இருக்கும். ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்கா? பீச்சுனாலே எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். அது சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. இருந்தாலும் நம்ம ரஷ்ஷான்னு இல்லாமல் காலியாக இருக்க டைமில் நீங்கள் போய் பாருங்கள், அது செம்மையாக இருக்கும். <laughs> சொல்லவே முடியாது. ஏன்னா நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். அதனால் இப்போ உங்களுக்காக தான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இப்போ நான் பாறையில் தான் நின்றுட்டுருக்கேன். என் பொண்ணு என் வீட்டுக்காரர் நிற்கிறாங்க. நான் சுற்றி வீடியோ எடுக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்ட்டு. இது அப்படியே அந்த ஜாயிண்ட் ஆகி அந்த பிரிட்ஜுக்கிட்ட போகும் அந்த தண்ணி அப்படியே சுற்றி தான் இந்த பாறை போட்டிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள் மேலே. செம்ம காற்றுங்க. கொஞ்ச நேரம் நிற்க முடியல, அவ்வளோ காற்று. மழை வர பக்கம் இருட்டிட்டு வருது. ஆனால் நல்லா இருந்துச்சு, செம்ம என்ஜாய். இந்த தீபாவளி வேற லெவல். பட்டாசுலாம் வாங்கின்னு வந்து வீட்டில் தான் வெடிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது மாதிரி ஹாப்பியாக ஜாலியாக வெளியே ஊரை சுற்றிட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாலே அதுவே ஒரு தீபாவளி தான். பட்டாசுலாம் வெடித்து எதுக்கு அந்த தேவையில்லாத செலவு? இப்படிலாம் இருந்தால் எவ்வளோ உடம்புக்கு நல்லது, மனசுக்கும் ஹாப்பிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இல்லை சூப்பராக இருக்கா?
அதுக்குள்ளே நாங்கள் வர்றது 3 மணிக்கு வந்தோம் ஈவினிங்கு. இப்போது 5-6 மணி ஆயிடுச்சு. லைட்டாக அப்படியே இருட்டிட்டு வரும் பாருங்க. எப்படி காற்றடிக்குது பாருங்க, செம்ம காற்று. எவ்வளோ பேர் அழகாக வச்சு ரசிக்கிறாங்க இல்லையா? இதுதான் நான் என்னுடைய காலே நானே வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாறையில் நிற்கிறது அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் பயமாகவும் இருந்துச்சு. என் பொண்ணும் பிடிச்சிட்டு நின்று இருந்தாங்க, என் ஹஸ்பண்டு. எவ்வளோ அழகாக பாருங்க, சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்தது. நான் அப்படியே உட்காந்து அப்படியே ரசிச்சுட்டு இருந்தேங்க அந்த காற்றுக்கு அது இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க, வேற லெவல். அப்படியே சின்ன பிள்ளை மாதிரியே மாறிடுறோம் நம்மளாம். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அங்கேருந்து இறங்கி வந்தோம். அப்படியே பொடி நடியாக வீட்டுக்கு போகலாம். எல்லாம் செம்மையாக இருட்டிட்டு வந்துச்சு. ரொம்ப இருட்டிட்டு வந்தது. சரி ஓகே போயிடலாம் அப்படின்ட்டு பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கோம். வெளியே போகிறோம். போகும்போது என்னோடய மேப் அங்கே இருந்துச்சு. இது எங்கே இருக்குது, எந்த ரூட்டுன்றது அதில் அதனால் இருந்தது. அதனால் உங்களுக்காக அது பார்த்துக்குங்க. கண்டிப்பாக வாங்க இந்த இடத்துக்கு, ஓகேவா? செம்மையாக இருக்குங்க. ஃபேமிலியோடு வாங்க, சூப்பராக இருக்கும். அங்கே பார்த்தீங்களா பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்காக காட்டினேன். செம்மையாக இருக்குங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அந்த இருட்டில் இது ஒரு 6:30, ஆமாம் 6:30 மணி, 7:30க்கு 8 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிருவாங்க. யாரும் இருக்கக்கூடாது. அதோட அவ்வளோதான் க்ளோஸ். அதனால் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக போயிட்டுருக்கோம். நான் கிளம்புனது 6 மணிக்கு கிளம்பணும். மழை வந்ததுனால கொஞ்சம் இருட்டிட்டு வந்ததுனால நாங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம் 6 மணிக்கெலாம். இல்லைன்னா 7:30 அது மாதிரி தான் கிளம்புவோம் நாங்கள். 7:30க்கு அது மாதிரி தான் கிளம்புவோம். அது ஒரு போர்டு, இது என்னென்ன இது இருக்குது இது அதனால அதையும் விட்டுட்டேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள். ஓகே, எவ்வளோ சூப்பராக இருக்கா? அப்படியே வாங்க வெளியே. வெளியே வந்து பாருங்கள். அங்கெல்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க. வண்டிங்களே நிற்காதுங்க. ஒரு 2-3 காருங்க நிற்கும், பைக்கு நிற்கும், அவ்வளோதான். ஆட்டோ நிற்கும். இப்போது இந்த தீபாவளி வர டைமில் நாங்கள் வந்திருக்கோமா, ஃபுல்லாக உள்ள இது உள்ளெல்லாம் அலோடே இல்லை பார்க்கிங்லாம். ஆனால் வேறு வழி இல்லை, செம்ம பேர் வந்திருக்காங்க. அதனால் எல்லாம் உள்ளேயும் கொண்டு வந்து பார்க்கிங் போட்டாங்க. இப்போ நாங்கள் வெளியே போக போகிறோம் பாருங்கள்.
எவ்வளோ கார் வந்திருக்கு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே அங்கே நல்லா இதில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. அவ்வளோ டீசெண்டாக இருக்கும். ஏன்னா பணக்காரங்க சொல்லவே வேணாம், அவங்கெல்லாம் டீசெண்டாக இருக்கிற இடத்துல தான் வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அங்கெல்லாம் செம்ம டீசென்ட் நல்லாயிருக்கும் பார்க்க, வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த பீச்சுங்கெல்லாம். நீங்களும் வந்து பாருங்கள், ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ கார் இருக்குது பாருங்கள். இன்னும் நாங்கள் வெளியே போகல, இங்கேயே தான் நிற்கிறோம். ஒருத்தர் ஒருத்தராக ஒரு ஒரு இதுவரை போயிட்டு இருக்கும். ஒன்று ஒன்றா கிளம்புறாங்க கார்லேருந்து. பாருங்கள், எல்லோரும் ஃபேமிலியோடு எப்போ அழகாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? நாங்களும் என்ஜாய் பண்ணிட்டோங்க. வீட்டுக்கு வந்து டயர்ட்லேயே வந்து படுத்துட்டோம். ஆனால் செம்ம ஹாப்பி. இந்த தீபாவளி எங்களால் மறக்கவே முடியாதுங்க. என்னங்க பட்டாசுலாம் வெடித்தா என்ன ஆகிட போகுது? ஒன்றும் இல்லை. இது மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க வெளியே. அதெல்லாம் ஒரு மெமரி தானே. வெளியே வரவே இவ்வளோ நேரம் ஆகுது எங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குங்களா? வெளியே வந்துட்டோம் ஓரளவுக்கு வந்தோம். பார்த்தா இங்கே தமிழ்நாட்டு அரசு போட்டு வச்சுருக்காங்க அந்த பீச்சை பற்றி. சரி ஓகே, அதுவே எடுத்தாச்சு வீடியோ. இப்போ டிக்கெட் எடுத்த பற்றியா அங்கே அது இப்போ வெளியே வரோம், ஓகேவா? இப்போ வெளியே இதுதான் பார்க்கிங். இதுதான் இங்கே தான் வண்டியை விடணும். அங்கே உள்ளே இருக்கிறது விட மாட்டாங்க. இப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருக்கனால உள்ளேயும் விட்டாங்க பார்க்கிங்கு. எவ்வளோ கார் பார்த்தீங்களா? எல்லாம் எடுத்து.